அங்கே அவர்கள் வீழ்த்தப்பட்டிருந்தார்கள் என்று சொன்னால் இஸ்லாமே அந்த இடத்துல க்ளோஸ்ங்கிற அளவுக்கு ஒரு சிரமமான ஒரு சூழல், ரொம்ப பிரஷரான ஒரு சுச்சுவேஷன். அந்த நேரத்தில் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு இறைவன் இருக்கிறான், அல்லாஹ்விடமிருந்து ஆணை வந்து விட்டது, எப்படியோ இறைவன் நம்மை காப்பாற்றப் போகின்றான் என்று சொல்லி துணிந்து அந்த களத்தில் இறங்கினார்கள். அல்லாஹ் அவருக்கு நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அந்த இஸ்லாமிய படைக்கும் மலக்குமார்களை கொண்டு உதவி செய்து அந்த மாபெரும் தன்னை விட 3 மடங்கு பெரிய படையை ஜெயிப்பதற்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி தந்தான், வெற்றியை தந்தான். அவருடைய உதவி எப்படி வந்து பாருங்க, எப்பேற்பட்ட படை வீழ்த்த முடியாது என்று நினைத்த ஒரு படை வீழ்த்தப்பட்டது இறைவனுடைய உதவி கொண்டு.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. ஏக இறைவனின் மாபெரும் கிருபையினால் இறைவன் நம்ம கடமையாக்கி இருக்கக்கூடிய இந்த ஜும்மா தொழுகையை நிறைவேற்றுவதற்காக நாம் இந்த இடத்தில் ஒன்று குழுமி இருக்கிறோம். மனிதர்களாக நம்மை படைத்திருக்கக்கூடிய இறைவன் இந்த உலகத்தில் நாம் வாழக்கூடிய நேரத்தில் சில விஷயங்களின் மீது நம்பிக்கை கொண்டவனாக இருக்க வேண்டும் என்று சொல்லி நமக்கு கட்டாயமாக்கி இருக்கின்றான். ஒரு முஃமினாக, ஒரு முஸ்லிமாக நாம் இருக்க வேண்டுமேயானால் இந்த சில விஷயங்களின் மீது கட்டாயம் நாம் நம்பிக்கை கொண்டிருக்க வேண்டும். அந்த பட்டியலை எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால், ஆமன்து பில்லாஹி, அல்லாஹுவை நம்ப வேண்டும். அல்லாஹ்வை நம்ப வேண்டும் என்று சொன்னால் எப்படி நம்புறது? அல்லாஹ் நம்மை எந்த நேரத்திலும் பார்த்து கொண்டிருக்கிறான். நாமும் பார்க்கிறோம், அல்லாஹ்வும் பார்க்கிறான். ஆனா நம்ம பார்வை அல்லாஹ்வுடைய பார்வையை போறது கிடையாது. நமக்கு என்ன, கொஞ்சம் வெளிச்சம் குறைஞ்சிட்டா நமக்கு கண்ணு தெரியாது, போதுமான வெளிச்சம் இருந்தாலும் தெரியும், ஒரு குறிப்பிட்ட தூரத்துலதான் தெரியும். என்ன அது மாதிரி நமக்கு நம்முடைய பார்வைகளுக்கு சில எல்லைகள் இருக்கிறது. என்ன, போதுமான வெளிச்சம் போதுமான தூரத்துல இருந்தா நமக்கு தெரியும். ஆனால் இறைவன் அவை அனைத்தையும் தாண்டி பார்ப்பான். நம்மளால என்ன செய்ய முடியும்? இந்த செவுத்தை பார்க்க முடியும், இதுக்கு பின்னாடி இருக்க என்ன இருக்கிறது பார்க்க முடியுமா? என்ன, ஒரு கேமரா வைக்கணும், இல்லைன்னு சொன்னா இந்த செவுரு ஒரு கிளாஸா இருக்கணும், ஏதோ ஒரு டூல் நமக்கு தேவைப்படும். ஆனா இறைவன் அனைத்தையும் கடந்து பார்ப்பான். இன்னும் சொல்ல போனால் கூடுதலாக இறைவன் உள்ளம் வரை பார்க்கக்கூடியவனாக இருக்கின்றார்.
நாம் கேட்கிறோம், அல்லாஹ்வும் கேட்கிறான். ஆனா அல்லாஹ்வுடைய கேள்வித்திறன் நம்மை போன்றது கிடையாது. நாம் ஒரு கொஞ்சம் மெதுவா பேசினா நம்ம கேட்காது, சத்தமா சொல்லுங்கன்னு கேட்போம். ஒரு ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரே நேரத்துல நம்ம இடத்துல பேசினா யாராவது ஒருவர் சொல்லுவதுதான் கேட்க முடியும். நம்முடைய செவித்திறனுக்கு சில லிமிடேஷன்ஸ் இருக்கு. ஏன்னா யாராவது ஒருத்தர் ஒருத்தரா கேளுங்க அப்படின்னு நம்ம சொல்றோமா இல்லையா? என்ன இது மாதிரி நம்முடைய செவித்திறனுக்கு ஒரு அளவுகோல் இருக்கின்றது. ஆனால் இறைவனுடைய செவித்திறன் எத்தனை ஆயிரம் மக்கள், எத்தனை லட்சம் மக்கள், எத்தனை கோடி மக்கள் இறைவனிடத்தில் ஒரே நேரத்தில் கையேந்தினாலும் அவை அனைவருக்கும் இறைவன் பதிலளிப்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அது மட்டும் இல்லாமல் இறைவன் உள்ளத்தில் நாம் நினைக்கக்கூடிய விஷயங்களை கேட்கிறார். நம்ம என்ன வெளிப்படையா வாயில என்ன பேசுறாரோ அதுதான் கேட்போம். ஆனால் இறைவனுடைய செவித்திறன் உள்ளம் வரை சென்று போய் அதை பார்க்கும். இப்படி இறைவனுக்கு எந்த உதவியாளர்களும் கிடையாது என்றும், இறைவனுக்கு எந்த பிள்ளைகளும் கிடையாது, மனைவிமார்கள் கிடையாது என்று சொல்லி அவனை நாம் இப்படிப்பட்ட சூழலில் வைத்து அவனை நம்ப வேண்டும். ஓ மலாயிகத்திஹி, அடுத்தது யாரை நம்பணும்? மலக்குமார்களை நம்ப வேண்டும். அவர்கள் நெருப்பால் படைக்கப்பட்டவர்கள், அவர்கள் இறைவனுடைய சொல்லுக்கு கட்டுப்பட்டவர்கள், சிறிதும் தாமதப்படுத்தி அந்த வேலையை செய்ய மாட்டார்கள் என்றெல்லாம் சொல்லி நம்பணும். மலாயிகத்திக்கு அப்புறம் ஒரு குத்துபிஹி, அந்த வேதங்களை நம்புறது என்று சொல்லி, அதுக்கப்புறம் நபிமார்களை நம்புறது என்று சொல்லி அந்த பட்டியல் போய் முடியக்கூடிய விஷயம் விதி என்கின்ற விஷயத்தை நம்ப வேண்டும் என்று சொல்லி எல்லாம் சொல்றாங்க. விதி என்கின்ற விஷயத்தை அல்லாஹ் ஒரு மனிதனை நம்ப சொல்வதற்கான காரணம் என்ன என்று சொல்லி நாம் சிந்தித்தோமே ஆனால், ஒரு மனுஷன் விதியை ஆழமா நம்பக்கூடிய நேரத்தில் அவனுக்கு எப்பேற்பட்ட சிரமம் ஏற்பட்டாலும், எப்பேற்பட்ட துன்பம் ஏற்பட்டாலும், இது எனக்கான விதியில் இருக்கிறது, என்ன செய்யறது என்று சொல்லி அதை ஒரு மனிதன் லேசாக கடக்க முடியும். இன்னும் சொல்ல போனால் இறைவனுடைய திருமறை குர்ஆனில் ஒரு வாக்குறுதியை கொடுக்கிறார். என்ன வாக்குறுதி? ஒருவரை நாம் சக்திக்கு உட்பட்டு மட்டும்தான் சோதிப்போம் நல்லா சொல்றான். என்ன விளங்கணும்? நமக்கு அல்லாஹ் ஒரு சிரமத்தை கொடுத்து விட்டான் என்று சொன்னால், ஒரு கஷ்டத்தை கொடுத்து விட்டான் என்று சொன்னால், இறைவன் அதை நம்மளால தாங்க முடியும் நல்லா நினைக்கிறான். என்ன, நம்மை அதை தாங்குவதற்கான சக்தி உடையவனாக இறைவன் படைத்த காரணத்தினால்தான் அந்த துன்பத்தை அல்லாஹ் நமக்கு தர்றான். அப்ப நம்மளால இந்த கஷ்டத்தை தாங்க முடியும், தாண்டி வர முடியும் என்று சொல்லி உள்ளத்தில் கடும் நம்பிக்கையோடு அதனை நாம் கடக்க வேண்டும். இந்த விதி விஷயத்தை எடுத்துக்கிட்டோம் என்று சொன்னா, இதுல ரொம்ப ஆழமா சென்று நீங்க ஆராய்ச்சி செய்யாதீங்கன்னு சொல்லி ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. விதின்னு ஒருத்தர் நம்புறான்னு வைங்க, சில கொஸ்டின்ஸ் வந்து எதிர்மறையாக வரும். சரி, அல்லாஹ் வந்து என்னைய கருவுல இருக்கும் பொழுது எனக்கான விதியை எழுதிட்டான், முழுசா என்ன ரெடி. அப்படி இருக்கும் பொழுது என்ன, நான் தப்பு செஞ்சாலும் அது அல்லாஹ்வுடைய விதியின் அடிப்படையில் தான் நான் செய்யறேன். அப்படி அல்லாவே என்னை தப்பு செய்யும்படி எனக்கான விதியை எழுதிவிட்டு மறுபடியும் அல்லாஹ் மறுமையில என்னை தண்டிச்சா அது எப்படி நியாயம்? என்ன இப்படின்னு சொல்லியிருந்தா நமக்கு சில கேள்விகள் வரும். அதனாலதான் என்ன, அதை சிந்திப்பதற்கான திறன் நம்ம இடத்துல கிடையாது என்ற காரணத்தினால் அதை பத்தி அதிகமா நீங்க சிந்திக்காதீங்கன்னு சொல்லி ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாங்க. சகோதரர்களே, இந்த விதி என்கின்ற விஷயம் நம்முடைய சிரமத்தை, நம்முடைய கஷ்டத்தை எளிமையாக கடப்பதற்காக அல்லாஹ் என்ன சொல்றான், நம் மீது நம்பிக்கை கொள்ள சொல்லுகின்றார். ஆனால் நம்முடைய சமுதாயத்தில் இன்றைக்கு எடுத்து பார்த்தோமேயானால் இந்த விதி என்கின்ற விஷயத்தை சர்வ சாதாரணமாக தன்னுடைய இயலாமைக்கு பயன்படுத்தக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். எப்படி நம்முடைய சமுதாயத்து மக்கள் ஒரு விஷயத்தை துவங்கலாமா வேண்டாமா என்று சிந்தித்து சிந்தித்து, ஏதோ அது ஒரு தொழிலாக இருக்கலாம், அது ஒரு கல்வியாக இருக்கலாம், ஏதோ ஒரு விஷயம், ஏதோ ஒரு கெட்ட பழக்கத்தை விடுவதாக இருக்கலாம், ஏதோ ஒரு விஷயம், அதை செய்யணும் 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 என்று சொல்லி பல காலங்களை தாழ்த்தி விட்டு கடந்து விட்டு பிறகு என்ன செய்யறது? அல்லாஹ் எனக்கு நாடல, என்ன என்னுடைய விதியில அல்லாஹ் எனக்கு இவ்வளவுதான் எழுதியிருக்கிறான் என்று சொல்லி விதியின் மீது பழி சுமத்தி விட்டு கிடக்கின்றோமே சகோதரர்களை, இதற்காக இறைவன் நமக்கு விதியை தரவில்லை. நீ எந்த ஒரு முயற்சி எடுக்காத, அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்து கொண்டே இரு. உனக்கு தேவையான பொருளாதாரம், உனக்கு தேவையான மகிழ்ச்சி, உனக்கு தேவையான விஷயங்களை அல்லாஹ் கொடுத்து கொண்டே இருப்பான் என்று சொல்லக்கூடிய ஒரு அறிவு கெட்ட மார்க்கம் இஸ்லாம் கிடையாது. மாறாக அறிவுபூர்வமான மார்க்கம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள், ஒரு ஒட்டகத்தை அதை நீங்கள் பாதுகாக்க எண்ணுவீர்கள் என்று சொன்னால், ஒரு ஒட்டகம் இருக்குது, அதை நீங்க பத்திரமா வச்சுக்கணும்னு சொன்னா என்ன செய்யணும்? துஆ செய்யுங்க. எதுக்கப்புறம் அந்த ஒட்டகத்தை கட்டி வைத்து விட்டு பிறகு யா அல்லாஹ் இதை பாதுகாத்துக் கொள், பார்த்துக் கொள் என்று சொல்லி இறைவனிடத்தை நாம் கையேந்த வேண்டுமே தவிர இந்த ஒரு முயற்சி எடுக்கல. யா அல்லாஹ் நீ இருக்கிற அப்புறம் எதுக்கு அதை கட்டி வச்சுக்கிட்டு நீ அதை பார்த்துக்க என்று சொல்லி நம்முடைய புறத்திலிருந்து முயற்சி எடுக்காமல் இருக்கலாம் என்று சொன்னால் அப்படி இருக்கக்கூடாது. சகோதரர்களே, நாம் இன்றைக்கு ஒரே ஒரு திருமறை குர்ஆனுடைய வசனத்தை வைத்துதான் இந்த பயானை நம்ம என்ன செய்ய போகிறோம், புரிந்து கொள்ள போகின்றோம். அந்த திருமறை குர்ஆனை சொல்லி காட்டுகின்றார். 3வது அத்தியாயம் 139வது வசனத்தில், நாம் யாரும் கேட்டிடாத வசனம் கிடையாது, என்ன புதிதாக செவியுறும் வசனம் கிடையாது, நாம் கேட்டு கேட்டு சலித்து கூட ஒரு வசனம். ஆனால் அது உள்ளத்தில் எந்த ஒரு மாற்றத்தையும் நமக்கு ஏற்படுத்தல. என்ன வசனம்? தளர்ந்து விடாதீர்கள், கவலைப்படாதீர்கள், நம்பிக்கை கொண்டிருந்தால் நீங்களே உயர்ந்தவர்கள் என்று சொல்லி அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றார். ஆனால் அப்படி நம்பிக்கை கொள்ளக்கூடியவர்களாக நாம் இருக்கின்றோமா என்று சொன்னால் கிடையாது. இறைவன் மீது நமக்கான விதியை காரணம் காட்டி நம்முடைய செயல்பாடுகளை தள்ளி போடுவதற்கு விதியை காரணம் காட்டத்தை நம்ம ஆசைப்படுறோமே தவிர நம்முடைய செயல்பாடுகளை முழுமையாக செய்து இறைவனின் மீது நம்பிக்கை கொண்டிருந்தோம் ஆனால் இறைவன் நம்மை உயர்த்துவதாக அல்லாஹ் திருமறை குர்ஆனில் சொல்லி காட்டுகின்றானே, அதன் மீது சகோதரர்களே நாம் கடும் நம்பிக்கையுடையவர்களாக இருக்க வேண்டும். ஆனால் இன்றைக்கு சூழல் என்ன? இதை செஞ்சா என்ன ஆகும்? ஒரு தொழில் என்று சொன்னால் ஒருவேளை நஷ்டமாகிடுமோ, ஒருவேளை இதை செய்தால் அப்படி ஆகிடுமோ, இப்படி ஆகிடுமோ என்று சொல்லி கவலைப்பட்டு கவலைப்பட்டு சிந்தித்து சிந்தித்து சந்தேகப்பட்டு சந்தேகப்பட்டு வாழ்நாளில் பெரும் பகுதியை கழிக்கக்கூடியவர்களாக நாம் இருக்கின்றோமே. இந்த வசனத்தின் மீது நாம் ஏன் நம்பிக்கை கொள்ளல? இது ஒரு மனிதனுடைய வாக்குறுதி கிடையாது. ஒரு மனிதன் ஒரு விஷயத்தை சொல்லுவான், ஆனால் பின்னர் மாறு செய்வான். ஆனால் இது அல்லாஹ்வுடைய வார்த்தை. அல்லாஹ் என்ன சொல்றான்? தெளிவா சொல்றான். இல்ல கவலைப்படாதீங்க, தளர்ந்துடாதீங்க, நீங்க நம்பிக்கை கொண்டிருந்தீங்கன்னு சொன்னா உன்னைய நான் உயர்த்துறேன்னு சொல்றான். சகோதரர்களே, இந்த ஒரு வசனத்திற்கான எடுத்துக்காட்டுகளாக எத்தனை நபிமார்களுடைய வாழ்க்கையில் நம்ம உதாரணங்களை பார்க்கலாம் தெரியுமா?
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கை எடுத்து பாருங்கள். என்ன, அவர்களுடைய சொந்த மண்ணிலிருந்து தாவாவை செய்கின்றார்கள். பல மக்களிடமிருந்து எதிர்ப்புகள் சரமாரியாக, தன்னுடைய சொந்த உறவினர், சொந்த கோத்திரத்தை சேர்ந்த மக்கள், குறைஷியை சேர்ந்தவர்கள் தம்மை இழிவாக பேசுகின்றார்கள். எந்த மக்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து இவர் உண்மையாளர், பேசினால் உண்மையை தவிர வேற எதையும் பேச மாட்டார் என்று சொன்னார்களோ, அதே மக்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து இவர் ஒரு பைத்தியக்காரர், மனக்குழப்பத்தின் விளைவாக இதை பேசிக் கொண்டிருக்கிறார் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சொல்லக்கூடிய நேரத்தில் உள்ளத்தில் கடும் வேதனை. அந்த நேரத்தில் அல்லாஹ் என்ன சொல்றான்? நபியே, இந்த ஊரை விட்டு நீ போ, ஹிஜ்ரத் செய். ஹிஜ்ரத்னு சொன்னா என்ன? மைக்ரேஷன். அந்த மைக்ரேஷன் வந்து ஒரு இடம் பெயர்றது, இஸ்லாத்திற்காக மார்க்கத்துக்காக இடம் பெயர்றது அந்த ஹிஜ்ரத் என்று சொல்லி சொல்லுவோம். இந்த ஹிஜ்ரத்தை செய்ய வேண்டும் என்று சொன்னால் நம்ம இன்னைக்கு ஒரு வீட்டை விட்டு ஒரு இன்னொரு வீட்டை காலி பண்ணி போறோம்னா என்ன செய்வோம்? ஒரு மாசம் டைம் எடுத்துக்குவோம். என்ன, இங்க இருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாம் எடுத்து மாத்துவோம். அங்க சொத்து பத்துக்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா அதை எப்படி டிரான்ஸ்பர் பண்றது, அதை எப்படி ஹேண்டில் பண்றது, எல்லாத்தையும் பார்த்து நகருவோம். ஆனா இறைவனுடைய ஹிஜ்ரத்து ஆணை வந்துச்சுன்னா அப்படிலாம் செய்ய முடியாது. என்ன, ஆணை வந்துட்டா கிளம்ப வேண்டியதுதான், எதை எடுத்துக்கொள்ள முடியுமோ அதை எடுத்துட்டு கிளம்ப வேண்டியதுதான். இப்படிப்பட்ட ஒரு சூழல் ஏற்கனவே ரசூலுல்லாஹ் கஷ்டத்துல இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் இறைவனிடமிருந்து ஒரு அறிவிப்பு வருகின்றது. நபியே, இந்த மக்காவுடைய நகரத்தை விட்டு நீ போற, நீ கவலைப்பட வேணாம், நீ கஷ்டப்படாத, உனக்கு நாம் என்ன செய்வோம்? அல்லாஹ் ஒரு வாக்குறுதியை கொடுக்கின்றார், இந்த மக்காவுடைய நகரத்தை மீண்டும் உனக்கு நாம் மீட்டுக் கொடுப்போம் என்று சொல்லி இறைவனுடைய புறத்திலிருந்து ஒரு ஆணை வந்தது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஆணையை நம்பக்கூடியவர்களாக தன்னுடைய தாவாவை தொடர்ச்சியாக மதீனாவில் செய்து கொண்டிருந்தார்கள். இறைவனுடைய வாக்குறுதியை மெய்ப்படுத்தக்கூடிய விதமாக மீண்டும் இந்த மக்காவுடைய நகரத்தை வென்றவர்களாக ஆட்சியோடு உள்ளே நுழைகின்றார்கள். மக்கள் சாறை சாறையாக இஸ்லாத்தை ஏற்கக்கூடிய சூழலை இறைவன் ஏற்படுத்தினான். சகோதரர்களே, அவனுடைய வார்த்தையின் மீது நம்பிக்கை கொண்டு நம்முடைய செயல்களை தொடர்ந்து செய்யக்கூடிய நேரத்தில் இப்படித்தான் அல்லாஹ்வுடைய உதவி நமக்கு வரும். எப்படி நீ என்னைய நம்புப்பா, நான் உனக்கு உதவி செய்யறேன், உன்னை உயர்த்தி நான் காட்டுறேன் அப்படின்னு அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றார். சகோதரர்களே, அவன் மீது நாம் நம்பிக்கை கொள்ளக்கூடிய நேரத்தில் இப்படிப்பட்ட ஒரு உதவியை அல்லாஹ் செய்வான். இன்னும் ரசூலுல்லாஹ்வோட நிக்க கிடையாது. மூசா நபியுடைய வாழ்க்கை எடுத்து பாருங்க. பல கட்டமான தாவாவை செய்கின்றார்கள். பல அற்புதங்களை பார்த்த அந்த சமுதாயம், எந்த சமுதாயத்துக்கும் இவ்வளவு ஒரு அற்புதத்தை கண்ணு முன்னாடி பார்த்தது கிடையாது. ஆனா மூசா நபி அவ்வளவு வித்தைகள் செஞ்சு காட்டி, என்ன கைத்தடியை கொண்டு பாம்பாக மாற்றி அது மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பல அற்புதங்கள் செய்து காட்டி அந்த மக்கள் இஸ்லாத்தை ஏற்றிருக்கிறார்கள். அந்த மக்களை அழைத்துக் கொண்டு பிராமணன் என்கின்ற கொடுங்கோல் மன்னனை விட்டு அவர்கள் விலகி செல்லக்கூடிய அந்த சம்பவம்.
மக்கள் எல்லாம் மூசா நபியை நம்பி வந்து கொண்டிருக்கிறார்கள். பின்னாடி ஃபிரௌனை துரத்தக்கூடிய ஒரு சூழல். அந்த நேரத்தில் எதிரில் எதிர்பாராத விதமாக ஒரு கடலை சந்திக்கிறார். யாரு? மூசா நபி அவருடைய கூட்டத்தினர். மூசா நபியை பார்த்தவர்கள் அந்த கூட்டத்து மக்கள் ரொம்ப இகழ்ந்து பேசுறாங்க. மூசாவே, நான் பாட்டுக்கு இருந்தேனே, என்னைய அல்லாஹ் ரசூல்னு சொல்லி ஓரிரை கொள்கைன்னு சொல்லி இப்படி வந்து நிறுத்திட்டிய, பின்னாடி யாரிடம் நான் தப்பிக்க நினைக்கிறோமோ அவன் துரத்தி கொண்டிருக்கிறான், முன்னாடி கடல் இப்படி வேற வழி இல்லாம எங்களை நிறுத்திட்டிய, உன்னைய நம்பி வந்ததுக்கு இப்படி வந்து நிறுத்திட்டிய என்று சொல்லி அந்த மக்கள் உள்ளத்தால் சிரமப்படுகின்றார்கள், அதை வெளிப்படுத்துகின்றார்கள். மூசா நபி அவர்கள் கவலைப்படவில்லை, தளர்ந்து விடவில்லை, மாறாக துணிச்சலோடு இருக்கிறாங்க. இவ்வளவு தூரம் நானாவா உங்களை அழைச்சிட்டு வந்தேன், அல்லாஹ்வுடைய ஆணையின்படி நான் வந்துகிட்டு இருக்கிறேன், அல்லாஹ் சொன்னதை இது வரைக்கும் நான் கடைபிடிச்சுக்கிட்டு இருக்கிறேன், எனக்கான இறைவன் எனக்கான வழியை காட்டுவான் என்று சொல்லி பொறுமையோடு இறைவனிடம் கையேந்தக்கூடியவர்களாக இருந்தார்கள், நம்பிக்கை கொள்ளக்கூடியவர்களாக இருந்தார்கள். எனக்கு அல்லாஹ் இருக்கிறான், அவன் எனக்கான வழியை காட்டுவான் என்று சொல்லி சகோதரர்களே, அந்த நம்பிக்கையினுடைய விளைவாக அல்லாஹ் எப்பேற்பட்ட பரிசு தர்றான். உன்னுடைய கையில இருக்கக்கூடிய கைத்தறியை கொண்டு நீ அடிப்பாயாக என்று சொல்லி கட்டளை அடிக்கின்றார்கள். யாருமே எதிர்பாராத விதமாக எதிரில் இருக்கும் கடல் பிளந்து இறைவன் வழியை கொடுக்கின்றான். சகோதரர்களை, நம்பிக்கை கொண்டிருந்தோமையானால் இப்பேற்பட்ட ஒரு சூழலிலும் விட்டும் கூட அல்லாஹ் நம்மை காப்பாற்றுவான். இப்படி அல்லாஹ்வுடைய உதவி நம்ம வந்து சேரும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வாழ்க்கை எடுத்து பாருங்க. எதிரில் பெரும் ஒரு தீக்குண்டத்தை எழுப்பி, பெரிய தீக்குன்றம், கிட்டே போக முடியாத அளவுக்கு அனல் உணர்கின்றார். அது தூரத்திலிருந்தே அனல் சொன்னா கிட்ட அதை தூக்கி போட போறான், அது எவ்வளவு வேதனை அளிக்கும் என்பதனை நபி அவர்கள் உணர்ந்து கொள்ளுகின்றார்கள். அதுல தூக்கி வீசுறதுக்காக அவன் ஒரே ஒரு டிமாண்ட் வைக்கிறான். என்ன, உன் பின்னாடி ஒரு பெரிய மக்கள் கூட்டம் கூட கிடையாது, நீ என்ன செஞ்சு இதற்கு பிறகு இந்த மார்க்கத்தை போதிப்பதை விட்டு உன்னை நீ விலக்கிக்கொள், இதுக்கப்புறம் அல்லாஹ் ரசூல் நீ சொல்லாத, ஓரிரை கொள்கை சொல்லாத, தௌஹீதை பேசாத, ஏகத்துவத்தை எடுத்து சொல்லாத, நீ போயிருப்பா, நீ ஒத்துக்கிட்டேன்னு சொன்ன உன்னை அதுல வீச மாட்டோம், உங்களை விட்டுருவோம் அப்படின்னு சொல்லி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த நேரத்துல என்ன மார்க் அனுமதியை அளிக்குது? இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன், உயிர் போக போகுது, என்ன ஒரு RSS காரன் நம்மளை புடிச்சு வச்சுக்கிட்டு ஏதோ ஒரு தாடி வச்ச ஒரு காரணத்துக்காக நம்மளை புடிச்சு வச்சுட்டான். என்ன ஜெய் ஸ்ரீராம் சொல்லினா உன்னை விட்டுருவாங்கிறான், என்ன செய்யலாம்? அந்த நேரத்துல சொல்லிட்டு வரலாம், மார்க்கம் அதுக்கான அனுமதி தருது. அது மாதிரியான சலுகையை கூட இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பயன்படுத்தவில்லை. என்ன சொல்றாங்க? எனக்கு அல்லாஹ் இருக்கிறான், என்ன எனக்கு இறைவன் இருக்கின்றான், ஹஸ்புனல்லாஹ் நிஅமல் வக்கீல் என்று சொல்லி அந்த தீ குண்டத்தில் அவர்கள் தூக்கி வீசப்படுகின்றார்கள். அல்லாஹ்வுடைய உதவியை பாருங்க, அந்த நெருப்பு அவருக்கு குளிர்ச்சியையும் அமைதியையும் தான் தந்துச்சுன்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான். என்ன, அவருக்கு அந்த நெருப்பு சூடை தரல, உடல் அவருக்கு எரிக்கப்படவில்லை, மாறாக அந்த ஒரு நெருப்பு அவருக்கு ஒரு அமைதியை தரக்கூடிய ஒரு சூழலை சகோதரர்களை இறைவனின் மீது நம்பிக்கை கொண்டிருந்தோமையானால், ஆள் அல்லாஹ் எனக்கு இருக்கிறான் என்று சொல்லி இறைவனின் மீது கண்மூடித்தனமான அந்த நம்பிக்கை நம்மிடத்திலே இருக்கக்கூடிய பட்சத்தில் இறைவன் நமக்கு இப்படி அவனுடைய உதவியை கொடுப்பான். நூஹ் நபியுடைய வாழ்க்கையை எடுத்து பாருங்க.
இறைவனுடைய ஆணையின் அடிப்படையில் எந்த ரூபத்திலும் நான் யாருமே நம்ப முடியாத ஒரு விஷயத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். என்ன? தரையில கப்பலை கட்டி கொண்டிருக்கிறார். அதை பார்த்து அந்த ஊர் மக்கள் சில ஏளனமாக பேசுகின்றார்கள். திருமறை குர்ஆனில் அது தெல்ல தெளிவாக பதிவேற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. என்ன சொல்றாங்க? என்ன நூஹை இத்தனை வருஷமா நீ சொல்லிக்கிட்டு இருக்கிறா, எங்கள்ல சிலர் உங்க பக்கம் வந்துட்டாங்க, அந்த சிலர்ல கூட பணக்காரர்கள் யாருமே இல்லையே, முக்கியஸ்தர்கள் யாருமே இல்லையே, எங்களில் நலிவடைந்த சிலர் தான் உன்னைய பின்பற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. என்ன இப்படி ஒரு மார்க்கத்தை நீ சொல்லிக்கிட்டு இருக்கிறிய, இவ்வளவு காலம் உன்னைய கேட்ட மக்கள் இப்ப நீ ஒரு கப்பலை கட்ட சொல்ற, மூடத்தனமாக அதையும் இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்களே என்று சொல்லி ஏளனமாக கேவலமாக பேசுகின்றார்கள். மூசா நபி அவர்கள் பதிலளிக்கிறார்கள், நீங்க எங்களை இழிவா பேசாதீங்க, எங்களை நீங்க அசிங்கமா பேசாதீங்க. ஏன்? நாங்கள் திருப்பி உங்களிடத்தில் அப்படி பேசக்கூடிய நேரத்தில் அதை நீங்கள் கேட்பதை நீங்க இருக்க மாட்டீங்க என்று சொல்றாங்க. இப்ப ஏற்பட்ட துணிச்சல் பாருங்க. அல்லாஹ்விடமிருந்து ஒரு ஆணை, ஒரு கப்பலை கட்ட சொல்லி, தண்ணி வர்றதுக்கான எந்த சோர்ஸும் இல்லாத ஒரு இடம். ஆனால் இறைவனின் மீது நம்பிக்கை கொண்டு அந்த செயலை செய்தார்கள். இறைவன் தண்ணீரை இரண்டு புறத்திலும் கொடுத்தான். எங்க வானத்திலிருந்தும் தண்ணியை பொழிய வச்சா மழையாக, பூமியும் தண்ணியை கொப்பளித்தது. ஒரு பெரும் வெள்ளத்தை இறைவன் ஏற்படுத்தி அந்த கப்பலில் இருந்தவர்களை தவிர பாக்கி அனைத்து மக்களையும் இறைவன் அளிக்கின்றார் என்று சொன்னால், சகோதரர்களை, இறைவன் மீது நம்பிக்கை கொள்ள வேண்டும். எப்படி அல்லாஹ்வுடைய உதவி வந்து சேர்ந்திருப்பார்? யூனுஸ் நபியுடைய வாழ்க்கை. யூனுஸ் நபி இறைவனிடம் ஒரு கோபப்பட்ட காரணத்தினால் அல்லாஹ் என்ன செய்யறான்? அவரை ஒரு சூழ்ச்சி செய்து மீன் வயிற்றுல தள்ளிடுறான். இதுக்கப்புறம் ஒரு மீறுதல் இருக்குன்னு நம்ம நினைப்போமா? என்ன அல்லாஹ் வந்து இவ்வளவு சூழ்ச்சி செஞ்சு அல்லாஹ்விடம் கோபப்பட்ட காரணத்தினால இவ்வளவு சூழ்ச்சி செஞ்சு நம்மள என்ன செஞ்சுட்டான்? ஒரு மீன் வயிறுங்கிற ஒரு மீள முடியாத ஒரு இடத்துக்கு தள்ளி விட்டார். இதற்கப்புறம் அல்லாஹ் நம்மளை காப்பாத்துவானா? சகோதரர்களே, நம்ம நம்பிக்கை கொள்ள வேண்டிய விஷயத்துல இதை விளங்கணும். என்ன, இதுக்கப்புறம் நம்மளை யாரும் காப்பாற்ற முடியாது. என்ன, நம்ம காப்பாற்றப்பட வேண்டிய அந்த ஸ்டேஜ்ல தாண்டி வந்துட்டோம், இதுக்கப்புறம் நம்ம முடியாது, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இருந்தா முடிஞ்சிருக்கும், இப்ப நம்மளை யாராலையும் காப்பாற்ற முடியாதுன்னு சொல்லி இறைவனுடைய பலத்தை குறைத்து எடை போடக்கூடாது. எந்த நேரத்திலும் இறைவனுடைய உதவி நம்மை வந்து சேரும், நம்பிக்கை கொண்டிருந்தோம். யாரால் யூனுஸ் நபி மீன் வயிற்றில் இருந்தபடி கையேந்துகின்றார். யா அல்லாஹ், தவறு செஞ்சுட்டேன், தப்பு செஞ்சுட்டேன், இந்த நேரத்துல நீ என்னைய மன்னிக்கிறேன்னு சொன்னா வேற யார் என்ன மன்னிப்பா? நீ என்னை மன்னிச்சு காப்பாத்தலன்னு சொன்னா நஷ்டவாளிகளில் ஒருவராக நான் ஆகிவிடுவேன், யா அல்லாஹ் நீ என்னை காப்பாற்று என்று சொல்லி கையேந்தினார்கள். அந்த நம்பிக்கையுடைய விளைவாக அல்லாஹ் என்ன செய்யறான்? அவரை மீன் வயிற்றிலிருந்து வெளியேற்றி ஒரு வாழ்க்கையை கொடுக்கின்றான். சகோதரர்களே, இறைவனுடைய அருளின் மீது, இறைவனின் அந்த பிரார்த்தனையின் மீது நாம் நம்பிக்கை கொண்டு நம்முடைய செயல்களை தொடர்ந்து சரியான முறையில் செய்து கொண்டு இருந்தோம் என்று சொன்னால் இறைவனுடைய உதவி அறியாபுரத்திலிருந்து நமக்கு வந்து சேரும் என்று சொல்லி ஆழ்ந்த நம்பிக்கையுடையவர்களாக இருக்க வேண்டும். இந்த திருமறை குர்ஆனுடைய வசனத்தை நம்ப வேண்டும்.
மீண்டும் ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கையை வந்தோம்னு சொன்னா, ஹிஜ்ரத்தை ஒட்டி நடக்கக்கூடிய ஒரு சம்பவம். ஹிஜ்ரத் செய்து சில காலங்களில் முதல் முறையாக ஒரு போர்க்களத்தை, பத்ர் போர்க்களத்தை ரசூலுல்லாஹ்வுடைய கூட்டத்தினர் சந்திக்கின்றார்கள். இந்த பத்ருடைய போர்க்களம் என்பது, அந்த பத்ருக்கு ரசூலுல்லாஹ் பத்ருங்கிற இடத்துக்கு போய் சேரும் பொழுது ஒரு போர்க்களத்துக்காகவே ரசூலுல்லாஹ் கிளம்பி போக கிடையாது. அபூ சுஃபியானுடைய வணிக கூட்டத்தை இடைமறிப்பதற்காக ரசூலுல்லாஹ் என்ன செய்யறாங்க, போகிறாங்க. ஆனால் எதிர்பாராத விதமாக அந்த இடத்தில் ஒரு போர்க்களத்தை சந்திக்க வேண்டிய ஒரு சூழலை இறைவன் ஏற்படுத்துகின்றார். அப்படி ஏற்படுத்தக்கூடிய நேரத்தில் போர்க்களத்துக்கான எந்த ஆயத்தமும் கிடையாது, சரியான ஆயுதங்கள் கிடையாது, என்ன சரியான கேடயங்கள் கிடையாது, அதற்கான உணவுகள் கிடையாது, எந்த ஒரு ஆயத்த பணியும் கிடையாது. ஆனால் அந்த போர்க்களத்தை சந்திக்க வேண்டிய ஒரு சூழல், எதிரிகள் எத்தனை பேர்? 1000த்திற்கும் நெருக்கமானவர்கள். நம்முடைய கூட்டத்தில் இஸ்லாமியர்கள் எத்தனை பேர்? 313 இருந்து 330 பேருக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு கூட்டம். இப்படி தன்னை விட 3 மடங்கு பெரிய ஒரு படையை எந்த ஒரு மாவீரனாலும் சந்திக்க துணிச்சல் வராது. அந்த இடத்திலே முஹம்மது என்கின்ற இறை செய்தியை பெறாத ஒரு சாதாரண மனிதர் இருந்தா கூட என்ன செஞ்சிருப்பாரு, இந்த கூட்டத்தை நம்மளால எதிர்க்க முடியாது. ஏன்? நம்மள இருக்கக்கூடிய ஒரு ஆளு 2 பேரை அங்க வீழ்த்தினாலும் கூட இன்னும் என்ன செய்யும், ஒரு முழுமையான நமக்கு சமமான இன்னொரு படை அங்க காத்துக்கிட்டு இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு 3 மடங்கு ஒரு பெரிய படை, இதை நம்மளால சந்திக்க முடியாதுன்னு சொல்லி எந்த ஒரு மனிதனாக இருந்தாலும் அந்த இடத்துல பின்வாங்கி இருப்பார். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறைவனுடைய ஆணை வருகின்றது, நீங்க போய் சண்டை போடுங்க, நீங்க போர் புரியுங்க சொல்லி. இறைவனின் மீது நம்பிக்கை கொண்டவர்களாக அந்த போர்க்களத்தை சந்திக்கின்றார்கள். எந்த ஆயுதங்களும் இல்லாமல், போதிய அளவுக்கு ஆயுதங்கள் இல்லாமல், போதிய அளவுக்கு கேடயங்கள் இல்லாமல், இறைவனின் மீது நம்பிக்கையை மட்டுமே முதன்மையாக கொண்டு அந்த போர்க்களத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சந்திக்கின்றார்கள். சகோதரர்களே, இந்த போர்க்களம் நம்ம சாதாரணமா நம்ம பல பயான்களை கேட்டதுனா நமக்கு லேசாக தோணும். ஆனா ரொம்ப கடுமையான சுச்சுவேஷன் அது. ஏன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஊர்ல கொஞ்சம் இஸ்லாத்தை ஏற்ற ஊர்ல கொஞ்சம் மக்களை வச்சுட்டு அங்க என்னது கொஞ்சம் பேர் அங்க போக கிடையாது. இஸ்லாமே மொத்தம் அங்கதான் நிக்குது. இஸ்லாமியர்களுடைய ஆண்கள் படை மொத்தமாக அங்க நிக்குது. ஏன்னா அங்கே அவர்கள் வீழ்த்தப்பட்டிருந்தார்கள் என்று சொன்னால் இஸ்லாமே அந்த இடத்துல க்ளோஸ்ங்கிற அளவுக்கு ஒரு சிரமமான ஒரு சூழல், செம பிரஷரான ஒரு சுச்சுவேஷன். அந்த நேரத்தில் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு இறைவன் இருக்கிறான், அல்லாஹ்விடமிருந்து ஆணை வந்து விட்டது, எப்படியோ இறைவன் நம்மை காப்பாற்றப் போகின்றான் என்று சொல்லி துணிந்து அந்த களத்தில் இறங்கினார்கள். அல்லாஹ் அவருக்கு நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அந்த இஸ்லாமிய படைக்கும் மலக்குமார்களை கொண்டு உதவி செய்து அந்த மாபெரும் தன்னை விட 3 மடங்கு பெரிய படையை ஜெயிப்பதற்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி தந்தான், வெற்றியை தந்தான். அல்லாஹ்வுடைய உதவி எப்படி வருது பாருங்க. எப்பேற்பட்ட படை, வீழ்த்த முடியாது என்று நினைத்த ஒரு படை வீழ்த்தப்பட்டது இறைவனுடைய உதவி கொண்டு. அதே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில இன்னொரு ஒரு எடுத்துக்காட்டை எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால், தன்னுடைய கடைசி போர்க்களம் ஹுனைன் என்கின்ற ஒரு போர்க்களம். அந்த போர்க்களத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கூட்டத்தில் இருந்தவர்கள் எத்தனை பேர்? கிட்டத்தட்ட 20,000 மக்களுக்கும் நெருக்கமானவர்கள். 20,000 பேர். 20,000 பேர் ஒரு இடத்துல திரண்டா எப்பேற்பட்ட கூட்டமா இருக்கும் சிந்திச்சு பாருங்க. அப்பேற்பட்ட ஒரு கூட்டம். ஆனால் அந்த கூட்டத்தை பத்தி அல்லாஹ் திருமறை குர்ஆனில் சொல்லி காட்டக்கூடிய நேரத்தில் சஹாபாக்களுடைய உள்ளத்தில் ஒரு மமதை இருந்ததாக அல்லாஹ் சொல்றான். என்ன மமதை? பத்ருடைய போர்க்களம் 300 பேரை போய் 1000 பேர் அடிச்சோமா இல்லையா? என்ன நம்ம இன்னைக்கு 20,000 பேர் இருக்கிறோம், நம்மளை இந்த படையை அடிப்பதற்கு யார் வருவா என்று சொல்லி அப்படிப்பட்ட ஒரு மமதை அவருடைய உள்ளத்தில் இருந்தது. சகோதரர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய படையாக இருந்தாலும் அல்லாஹ்வுடைய தூதருடைய படையாக இருந்தாலும் உள்ளத்தில் மமதை இருந்தது என்று சொன்னால் அல்லாஹ் எப்படி பாடம் புகட்டுறான் பாருங்க. அந்த ஒரு கூட்டத்திற்கு எதிரி கூட்டம் என்ன செய்யறாங்க? மறைந்திருந்து தாக்குதல் நடத்துகின்றார்கள். அதை தாக்கு பிடிக்க முடியாமல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய படையினர் சஹாபாக்கள் திணறுகிறார்கள், விரண்டோடுகின்றார்கள். ரசூலுல்லாஹை விட்டு விரண்டோடக்கூடிய ஒரு சூழலை அல்லாஹ் ஏற்படுத்தினார். பிறகு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீண்டும் ஒரு அறிவிப்பை கொடுத்து சஹாபாக்கள் எல்லாம் உணர்கின்றார்கள், ஆஹா, நம்முடைய உயிரினும் மேலான நபியை விட்டு நம்ம போறோமே ஓடுறோமே, அவரை காப்பாற்றுவது அல்லவா நம்முடைய முதன்மை பணி என்று சொல்லி மீண்டும் அந்த அணி ஒன்று திரளுகின்றது. இறுதியில் ஒரு வெற்றி. ஆனால் அல்லாஹ் என்ன அந்த மமதைக்கு ஒரு பாடம் புகட்டுறான். நீ என்னால நினைக்கணும், ஜெயித்தது அல்லாஹ்வால நினைக்கணும், ஆனா உன்னுடைய திறமையை கொண்டு நீ ஜெயித்து விட்டதாக மமதை உன்னுடைய உள்ளத்தில் இருந்தது என்று சொன்னால் நபியுடைய படையாக இருந்தாலும் அவருக்கு பாடம் புகட்டுவேன் என்று சொல்லி அல்லாஹ் அந்த கூட்டத்தினருக்கு பாடம் புகட்டியதை நாம் பார்க்க வேண்டும். அதனால் எவ்வித மமதையும் நம்முடைய உள்ளத்தில் கொள்ளாமல் துணிச்சலாக இறங்குங்க. ஒரு தொழில் செய்யணும்னு நினைக்கிறீங்களா? துணிச்சலாக இறங்குங்க. அல்லாஹ் இருக்கிறான். நம்ம எந்த ஒரு ஹராமிலிருந்து ஒரு ஹராம செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க, அதை விட்டு விலகினா என்ன ஆகும்னு நீங்க பயப்படுறீங்கன்னு சொன்னா அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை கொண்டு துணிச்சலோடு அதை கைவிடுங்கள். இறைவன் நமக்கு உதவி இருக்கின்றான். அல்லாஹ் திருமறை குர்ஆனில் சொல்லக்கூடிய ஒரு செய்தி என்ன, ஒரு மனிதனுடைய வாக்குறுதி கிடையாது, அல்லாஹ்வுடைய வாக்குறுதி. நீ கவலைப்படாத, தளர்ந்து விடாத, நான் உன்னை உயர்த்துறேன்னு சொல்றான். சகோதரர்களே, அப்படிப்பட்ட நம்பிக்கை நம்முடைய உள்ளத்தில் வர வேண்டும். எந்த சிரமமாக இருந்தாலும் எந்த கவலையாக இருந்தாலும் இறைவனின் மீது நம்பிக்கை கொண்டு அதிலிருந்து வெளியே வந்து நம்முடைய முயற்சியை செய்து இறைவன் மீது கடும் நம்பிக்கை கொண்டோம் யாரால் கொல்லக்கூடியவர்களாக இருந்தோம் யாரால் நிச்சயம் இறைவனுடைய உதவி நம்மை வந்து சேரும் என்று சொல்லி என்னுடைய முதல் உரையினை நிறைவு செய்கின்றேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.